பிரதோஷப்பாராயணம். திருச்சிற்றம்பலம். நாகந்தான் கயிறாக நளிர்வரையதற்கு மத்தாக பாகந்தேவரொட சுடர் படுகல கடலில் எழக்கடைய வேதனஞ்செழவாங்கே வெறுவொடு மிரிந்தெங்குமோட ஆகந்தனில் வைத்தமிர்தாக்கு பித்தான் மறைக்காடே. ஆகந்தனில் வைத்தமிர்தாக்கு வித்தான் மறைக்காடே. திருஞான சம்பந்தர். பருவரை ஒன்று சுற்றி அரவங்கை விட்ட இமையோர் இருந்து பயமாய் திருநெடுமால் நிறத்தை அடுவான் விசும்பு சுடுவானத்தெழுந்து விசை போய் பெருகிட மற்றிதற்கோர் பிதிகாரம் ஒன்றை அருளாய் பிரானே எனலும் அருள் கொடுமாவிடத்தை எரியாமலுண்ட அபனண்டரண்டர் அரசே. திருநாவுக்கரசர். கோல்வரை மத்தன நாட்டி கோளரவு சுற்றி கடைந்தெழுந்த ஆல நெஞ்சு கண்டவர் மிக விரிய அமரர்கட்கருள் புரிவது கருதி நீலமார்கடல் விடந்தனை உண்டு கண்டத்தே வைத்த பித்த நீ செய்த சீலங்கண்டு நின் திருவடியடைந்தேன் செழும்பொழில் திருப்புன் கூருளானே. சுந்தரர். கோலமாகி குரைகடல் வாயென்றெழுந்த ஆலாலமுண்டானவன் சதுர்தான் என்னேடி ஆலால முண்டினே முண்டிலனேல் அன்றையன் மாலுள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான் சாழலே. மாணிக்கவாசகர். இனியோ நாமுய்ந்தோம் இறைவன் தாழ் சேர்ந்தோம் இனியோர் இடரெல்லாம் நெஞ்சே இனியோர் வினைக்கடலை ஆக்குவிக்கும் மீளா பிறவி கனைக்கடலை நீந்தினோம் காண். காரைக்காலம்மையார். அடியவராம் இமையவர்தம் கூட்டமுய்ய அலைகடல்வாய் நஞ்சுண்ட அமுதே செங்கண் நெடியானும் நான்முகனும் காணக்கோல நீலவிட அரவணிந்த நிமலாவெந்து பொடியான காமனுயிர் இரதி வேண்ட புரிந்தளித்த புண்ணியனே பொங்கர் வாச கடியாரும் மலர் சோலை மருங்கு சூழும் கவின்மருகர் பெருமானே காவாய் என்றும். பெரிய புராணம். சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் நால்வருக்கும் குருவணக்கம். திருச்சிற்றம்பலம். பூமியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. முதல் திருமுறை தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாட்பணிந்தேத்தவரும் வருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. இரண்டாம் திருமுறை தேவாரம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்ன நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கண் மண்ணு காவிரி சூழ் திருவலஞ்சுழி வாணனை வாயார பண்ணி ஆதரித்தேத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. மூன்றாம் திருமுறை தேவாரம். போதையர் பொற்கிண்ணர் தடிசல் பொல்லாதென தாதையர் முனிவுற தானென ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளர்நகர் பேதையாள் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. முதல் மூன்று திருமுறை திருஞான சம்பந்தர். நான்காம் திருமுறை தேவாரம். துருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்றன் உள்ளமும் நானும் கிடந்தலந்தெய்ந்தொழிந்தேன். திருவெற்றியுரா திருவாலவாயா திருவாரூரா ஒரு பற்றிலா உமையும் கண்டிரங்காய் கச்சி ஏகம்பனே.
ஐந்தாம் திருமுறை தேவாரம். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறிவிச்சையும், நமச்சிவாயவே நாணவின் தேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. ஆறாம் திருமுறை தேவாரம். திருநாமம் அஞ்செழுத்தும் செய்வாராகில், திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில், தீவண்ணர் திறமொரு கால் பேசாராகில், ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில், உண்பதன் முன் மலர் பரிதி திட்டுண்ணாராகின் உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில், அருநோய்கள் கெடவெண்ணீர் அணியாராகில், அழியற்றார் பிறந்தவாறேதோ வெண்ணில், பெருநோய் கண் மிக நலிய பெயர்த்துஞ்செத்து பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. 4, 5, 6 திருமுறை திருநாவுக்கரசர். ஏழாம் திருமுறை தேவாரம். பித்தா பீரை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், அத்தா என காள அத்தா உனக்காளாயினி அலேன் எனலாமே. சுந்தரர். எட்டாம் திருமுறை திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்துன் விரையார் கழற்கென் கைதான்றலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதானென கிளவிடேனுடைய என்னை கண்டுகொள்ளே. மாணிக்கவாசகர். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா. நீரணி பவழக் குன்றமே நின்ற நெற்றி கண்ணுடையதோர் நெருப்பே, வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா, ஆரணி சடையம் அற்புத கூத்தர் அம்பொன்செய் அம்பலத்தரசே, ஏரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனே நிசையுமாரிசையே. திருமாளிகைத்தேவர். திருப்பல்லாண்டு.
சீரும் திருவும் பொலியச் சிவலோக நாயகன் சேவடிக்கீழ் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்ற ஆர் பெறுவார் உலகில். ஊரும் உலகும் களர உளறி உமை மண வாளனுக்காம் பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. சேந்தனார். 10ஆம் திருமுறை. சிவனோடொக்கும் தெய்வம் தேடினுமில்லை அவனோடொப்பாரிங்கு யாவருமில்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவளச் சடைமுடித் தாமரை யானே. திருமூலர். 11ஆம் திருமுறை. காரைக்கால் அம்மையார் அந்தாதி. அறிவானும் தானே அறிவிப்பான் தானே அறிவிப்பான் தானே அறிவாய் அறிகின்றான் தானே அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே. விரிசுடர்பார் ஆகாயம் அப்பொருளும் தானே அவன். காரைக்கால் அம்மையார். 11ஆம் திருமுறையில் திருவால வாயுடையார், திருமுகப்பாசுரம், நக்கீரர், பட்டினத்தடிகள், ஐயடிகள், காடவர்கோன், நம்பியாண்டார் நம்பி, கபிலத்தேவர் முதலியோர் பாசுரங்களும் அடங்கும். 12ஆம் திருமுறை. பெரிய புராணம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிடம்படி வாழ்த்தி வணங்குவான். சேக்கிழார். திருச்சிற்றம்பலம். வைரவர் வழிபாடு. வெறித்த பல்கதிர்கொள் சூலம் வெடிபடு தமருகம் கை தரித்ததோர் கோலாகல பைரவன் ஆகி வேழம் உரித்து உமையஞ்சக் கண்டு உன் திரு மணிவாய் பிள்ள சிரித்தருள் செய்தார் சேரை செந்நெறி செல்வனாரே. சண்டேஸ்வரர் வழிபாடு. பொன்னங்கடுக்கை முடிவேய்ந்த புனிதற்கமைக்கும் பொருளன்றி மின்னும் கலநாடைகள் பிறவும் வேறு தனக்கென்று அமையாமே. மன்னும் தலைவன் பூசணை கொள்ளும் மல்கும் பயனை அடியார்கள் துண்ணும்படி பூசணை கொள்ளும் தூயோன் அடித்தாமரை தொழுவாம். பேரூர் புராணம். வாழ்த்து. வையம் நீடுக மாமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறிதான் தழைத்தோங்குக தெய்வன் நீரு சிறக்கவே. சேக்கிழார். சீதமழை முகில் பொழிக தேசமெல்லாம் பயிர் விளைக செல்வம் ஓங்க மாதர் குலாம் மக்கள் குலாம் மனையறங்கள் உடன் பொலிந்து மலிந்து வாழ்க.
மேதகு சீர் சைவ நெறி வேத நெறி தழைத்தோங்க மேலும் மேலும் பூதலம் மேல் சிவபெருமான் ஆலயங்கள் பூசணைகள் பொலியமாதோ. திருக்கூடராசப்ப கவிராயர். நாமாவளி. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நமச்சிவாய. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம். வாழ்த்தொளி. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவை யாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு வானாய் போற்றி, பராத்துறை மேவிய சிவனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, அஞ்சேல் என்றிங்கருளாய் போற்றி, நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி, அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி, மருவிய கருணை மழையே போற்றி, சந்தன சாந்தின் சுந்தர போற்றி, சிந்தனைக்கரிய சிவமே போற்றி. ஓம் நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா.